Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து உடையும் கூட்டணி தடுமாற்றத்தில் Nifty பார்த்தீங்கன்னாக்கா மற்ற இண்டிசஸ் எல்லாம் சரியாக சப்போர்ட் பண்ணல. ஈவன் Nifty ஐடி கூட Bank Nifty மட்டும் ஓரளவுக்கு Nifty க்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தது. ஸோ அதால் தான் இந்த டைட்டில் கொடுத்துருந்தேன். பட் ஸ்டில் இன்றைக்கி நிஃப்ட் Nifty வந்து ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஸோ அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம சார்ட்டில் பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி today's tidbit. Successful trading stands on three pillars. Know the balance of power between bull and bears. You need to practice good money management. You need discipline to follow your trading plan. So நேற்று கூட சொல்லியிருந்தோம், அந்த புல் கண்ட்ரோலில் இருக்கா பியர் கண்ட்ரோலில் இருக்கா மார்க்கெட்ன்றது நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது ஒரு பில்லர். தென் வந்துட்டு மணி மேனேஜ்மெண்ட் ஆப்வியஸ்லி. ஸோ எந்த காரணத்துக்கு கொண்டு வந்து நம்முடைய கேபிட்டல் வந்து வைப் அவுட் ஆகிடக்கூடாது. ஸோ கேபிட்டல் குறைஞ்சா கூட பட் ஸ்டில் நம்ம ப்ளே பண்ணுறதுக்கு கேபிட்டல் ரிமைனிங் இருக்கணும். எகைன் அதை ரீ ரெக்கவரி பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கு மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தென் டிசிப்ளின். விஜய் ஒரு படத்தை சொல்ல அப்படி இல்லை, ஒன்ஸ் நான் டிசைட் பண்ணேன்னா அப்புறம் என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு. அது மாதிரி ஒரு ட்ரேடிங் பிளான் ஒரு பிளான் பண்ணிட்டு ஒரு ட்ரேடிங் பிளான் நீங்கள் டிசிப்ளின் ஒரு உருவாக்கிட்டீங்கன்னாக்கா அந்த சிஸ்டத்துக்குள்ளே நீங்கள் ஃபாலோ பண்ண அந்த சிஸ்டத்தை டிவியேட் பண்ணக்கூடாது. எப்பப்பெல்லாம் நான் பல டைம் சிஸ்டம் டிவியேட் பண்ணியிருக்கேன், அப்போ கூட அடி வாங்கியிருக்கேன், இப்போ கூட ஒரு அடி வாங்கியிருக்கேன். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை கல்டிவேட் பண்ணது முடியாது, பட் செய்யணும், வேறு வழியே கிடையாது. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரனில் உங்களுடைய சக்ஸஸ்க்கு உங்களுக்கு உதவும். ஸோ இன்றைக்கி Nifty பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் பாசிட்டிவாக வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு நல்ல விஷயம். பட் இந்த பாசிட்டிவ்னஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இன்றைக்கி Nifty எடுத்திருக்குன்னு சொல்லலாம். அதெல்லாம் சொல்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி Nifty யில் இன்றைக்கி top gainers and losers list இருக்குது. ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு மார்க்கெட் ஸ்டாட்டஸ்க்குள்ளே போயிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஸ்டாக் பாசிட்டிவாகவும் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஸ்டாக் நெகட்டிவாகவும் நூற்றி ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அன்சேஞ்சாக இருக்குது. One forty five stock upper circuit limit touch பண்ணியிருக்கு. நாற்பத்தேழு stock lower circuit limit. One sixty one stock fifty two week high touch பண்ணியிருக்கேன். Sixteen stock fifty two week low வந்து டச் பண்ணியிருக்கேன். ஸோ நேற்று வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு இருந்தது, ஆயிரம் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட சம பலத்தில் இருக்குது. டூ ஆர் டை அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் இருக்குது. ஸோ இது ஒரு காரணம். அது உடையும் கூட்டணின்னு சொல்லுது, இது ஒரு காரணம். இதுக்கு ரீசன் வந்துட்டு mid and small cap and micro cap, அது சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ இது வந்து மாறி மாறி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அன்ஸ்டடினஸ் தெரியுது இதில். செகண்ட் வந்துட்டு இந்த லோயர் சர்க்கியூட் லிமிட் வந்து கொஞ்சம் நம்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக படுது. ஸோ இதுவும் வந்து ஒரு அன்ஸ்டடினஸ் தான் காட்டுது. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக. ஸோ நேற்று வந்து டூ ஹண்ட்ரட் க்ராஸ் பண்ணது இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி ஃபோர் பாயிண்ட் ப்ளஸில் போயிருக்கு. But still one sixty one stock தான் வந்து ப்ளஸில் இருக்குது, டூ ஹண்ட்ரட் க்ராஸ் பண்ணலை. ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு அன்ஸ்டடினஸ் காட்டுது. ஸோ இது வந்து இது எல்லாமே வந்து நெகட்டிவிட்டின்னு எதுவுமே சொல்ல மாட்டேன், பட் ஒரு அன்ஸ்டடினஸ் தெரியுது. ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ண பண்ண முடியல, அவ்வளோதான். அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர ஒரு நெகட்டிவிட்டியாக சொல்ல முடியாது. சிம்பிளி அன்ஸ்டடியாக தெரியுது அப்படின்றது தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்றைக்கி Nifty க்கு யார் இந்த அளவுக்கு இன்றைக்கி கண்ட்ரிபியூட் பண்ணது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா H D F C Bank after long long ago, so long ago H D F C Bank வந்து sixty one point six nine point positive contribution. ராசா அப்படியே காப்பாற்றுப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. Axis Bank fifteen point three three point positive contribution. So இன்றைக்கி Nifty க்கு ஒரு முக்கிய காரணம் பாருங்கள், seventy four point sixty one point கிட்டத்தட்ட ஹெச்டிஎஃப்சி ஒரு ஆளாக இருந்து மார்க்கெட்டை தூக்கி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஹெச்டிஎஃப்சியுடைய ஹெவி வெயிட் பவர். ஸோ இது மட்டும் கொஞ்சம் மனசு வச்சதுன்னாக்கா கண்டிப்பாக வந்து நேற்று நான் சொன்ன மாதிரி Nifty இந்த மாதத்துலேயே வந்து டுவெண்ட்டி டூ ஃபைவ் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம், ஹெச்டிஎஃப்சி ஒரு நாள் கொடுத்துருக்கோம், இந்த சப்போர்ட் சப்சிக்வெண்ட் டேஸ்லையும் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ டவுன் சைடில் பார்க்கும்போது T C S fifteen point nine four points, Infosys eleven point seven one points. So இன்றைக்கி ஐடி வந்து பெரிய அளவில் Nifty சப்போர்ட் பண்ணலை. ஈவன் இன்ஃபேக்ட் வந்து அது நெகட்டிவாக தான் இருந்தது இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக தான் இருந்தது. Nifty Nifty I T negative, mid cap, small cap, micro cap எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக இருந்தது. அதுதான் போட்டிருந்தேன் உடையும் கூட்டணி அப்படின்னு போட்டிருந்த காரணம் வந்து இதுதான். ஓகே, அடுத்ததாக வந்து நம்ம இது பார்த்தரலாம், F I I data. So immediate after the market நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணுறதுனால இன்றைக்கான எஃப்ஐஐ டேட்டா லேட்டஸ்ட் அப்டேட் ஆகலை. பட் ஸ்டில் சோ ஃபார் பார்க்கும்போது இந்த மந்தில் எஃப்ஐஐ வந்து fourteen thousand six seventy two crores net பையிங்லேயும் sorry net செல்லிங்லேயும் D I I seventeen thousand eight forty five crores net பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே இந்த டே வைஸ் எஃப்ஐஐ டேட்டா நீங்கள் ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துக்கலாம். அதே மாதிரி month wise F I I data from ஜூலைலேருந்து கொடுத்துருக்கேன். ஒரு கிளான்ஸ் அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அப்படியே நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கேருந்து ரிமைனிங் வந்து பெரிய அளவில் சேஞ்சஸ் இல்லை, எப்போயுமே நம்ம வழக்கமாக வர்ற வீடியோவில் மாதிரியே தான் இருக்கும். பட் ஸ்டில் நம்ம வந்து ஒரு வீடியோ சார்ட்டில் எப்போவுமே ஒரு அப்டேட்டாக இருக்கிறது நல்லது. ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா previous close Nifty twenty two thousand one twenty two. So opening வந்துட்டு ஒரு சின்ன ஜர்க்கி இருந்ததுனா கூட வந்துட்டு தென் வந்து நல்ல ஒரு recovery. So twenty two thousand forty five வரை கீழே போயிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் நெகட்டிவ்ல போன Nifty வந்து தென் அங்கேருந்து நல்ல ஒரு பாசிட்டிவ்னஸ்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா nearly one seventy points recovery from the டவுன்லேருந்து நல்ல ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ரெக்கவரி. அது லாஸ்ட் டு லாஸ்ட் வந்து நல்லாவே ஒரு ரெக்கவரி. ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து டூ ஓ கிளாக்லேருந்து இந்த லோ பாருங்கள் டுவெண்ட்டி டூ நைன்ட்டி ஒனில் இருக்குது. So nearly hundred and ten points வந்துட்டு ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கொடுத்துருந்தது. ஸோ இது வந்து நல்ல ஒரு சைன் இது. அதே மாதிரி Bank Nifty பார்த்திங்க அப்படின்னாக்கா சின்னதாக ஒரு கேப் டவுன் வந்தால் கூட வந்துட்டு தென் அங்கேருந்து நல்ல ஒரு recovery. Previous close forty six thousand five thirty five, low பார்த்தீங்கன்னாக்கா forty six thousand three sixty seven, high பாருங்கள் forty seven one thirty six. So எவ்வளோ ரெக்கவரி கொடுத்துருக்கு பாருங்கள், more than nearly eight hundred points வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நல்ல ரெக்கவரி. ஸோ வரும் காலத்திலேயும் Bank Nifty இதே மாதிரி கொஞ்சம் ஏறிச்சு அப்படின்னாக்கா Nifty யை கண்டிப்பாக பிடிக்க முடியாது யாராலையும். டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அந்த கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த கடவுளே கூட தடுத்து நிறுத்த முடியாது, ப்ரொவைடட் Bank Nifty சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னாக்கா, especially H D F C bank. Okay, so overall trend பார்க்கலாம். ஸோ Nifty யை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ராக்ரஸில் இருக்குது. ஸோ நேற்று கூட சொல்லியிருந்தேன் இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஃப்ரம் the சப்போர்ட்லேருந்து அப்சைடில் இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி Bank Nifty பார்க்கும்போது சாரி ஒரே நிமிஷம். ஆ ஸோ Bank Nifty நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி செவன் வந்து ஒரு ரேஞ்சுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அந்த ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணி கொஞ்சம் மேலே வந்திருக்கு. ஸோ ஃபார்ட்டி செவன் வந்து one twenty five seven points வந்து மேலே முடிஞ்சிருக்கு. But one twenty seven point வந்து ஒரு டிசிசிவ் க்ளோஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அந்த ரெக்கவரி லோலேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட் ரெக்கவரி ஆன வேகத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு மொமெண்டம் வந்து பிக் ஆகிருக்குன்னு தான் தோணுது. ஸோ அப்கமிங் செஷனில் இது ஒரு பாசிட்டிவ்னஸாக தெரியுது. நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன், லாஸ்ட் ஒரு த்ரீ செஷன் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு எல்லாம் அப்சைடில் இருந்தால் கூட வந்துட்டு ஒரு மொமெண்டம் இல்லை, கேண்டில் சைஸ் எல்லாம் பாருங்க ரொம்ப சின்னதாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு கேண்டில். ஸோ it shows ஒரு குட் மொமெண்டம். ஸோ இது வந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது இது ஆச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு இந்த ஆல் டைம் ஹை இந்த ரேஞ்சு தான் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்கும், அது மேஜராக இருக்காது, ஈஸியாக பிரேக் பண்ணணும். ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை இந்த இடம் தான் வந்து இப்போது பேங்க் Nifty க்கு ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை வந்து எவ்வளவு forty eight thousand six thirty six. So இதுதான் வந்து இப்போ ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து நாளைக்கு இது பாசிட்டிவாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அதுதான். ஸோ இது திருப்பவும் சொல்கிறேன், இது வந்து ஒரு டெசிசிவ் க்ளோஸ் கிடையாது.
இது ஒரு பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கிட்டால் கூட இது ரொம்ப ரிலையபிள்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன் டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் தான் வந்து ஃப்ரம் the ரேஞ்சிலேருந்து அவுட்டில் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் மேலே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம ஒரு டெசிசிவ் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கு அது வந்து ஒரு தெரிஞ்சிடும், அது ஒரு டெசிசிவ் ஃபர்தராக மேலே போகுமா அப்படின்றது நாளைக்கு நமக்கு தெரியும். நாளைக்கு எப்படி க்ளோசிங் வருதுன்றதை பொறுத்து பார்ப்போம், பாசிட்டிவாக நினைப்போம். ஸோ எது நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து நம்ம லார்ஜ் கேப் வச்சு டிசைட் பண்ணிடக்கூடாது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் என்ன சொல்லுதுன்றது பார்க்கலாம், and micro cap. So Nifty mid and small four hundred அந்த இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபார்ட்டி டூ பாயிண்ட் வந்து நெகட்டிவாக போயிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஃபார்ட்டி டூ பாயிண்ட் பெரிய நெகட்டிவ் இல்லைன்னா கூட வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா Bank Nifty நல்ல ஒரு ஹோப் கொடுத்துருக்கு, Nifty யும் மேலே போயிருக்கு. இது ஏன் இது போச்சு அப்படின்றது கொஞ்சம் கலக்கமான விஷயமா தோணுது. அட் the same time வந்து மைக்ரோ கேப் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஒரு செவன் பாயிண்ட், இது கொஞ்சம் ஆறுதலான விஷயமா இருக்குது. ஸோ தோ வந்து ஸ்டில் வந்து இந்த ரெண்டு இண்டெக்ஸ்லேயும் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. பட் ஏன் இன்றைக்கி இது போனதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஒரு கவலையான விஷயமா தான் தோணுது. பட் ஒரி பண்ணிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரே அடியாக எல்லாமே நம்ம க்ரீன் கேண்டில் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பட் ப்ரைஸ் ஆக்ஸ்லேயும் சரி இண்டிகேட்லேயும் சரி there is no negativity. So அந்த வகையில் வந்து நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். ஃபர்தராக இது வந்து ஆல் டைம் ஹை வந்து இது க்ராஸ் பண்ணும் அப்படின்ட்டு. ஸோ இது ஆல் டைம் ஹை க்ராஸ் பண்ணும்போது lot of chances Nifty very much close to the twenty two five hundred இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் நிதர்சனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிஃப்ட் Bank Nifty மட்டும் அந்த பழைய ஆல் டைம் ஹை டச் பண்ணாலே போதும், Nifty வந்து டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து உறுதியாக டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது நம்ம மார்க்கெட் பற்றி. ஸோ யூஎஸ் மார்க்கெட் வந்து நேற்று நம்ம பெரிய நன் மார்க்கெட் வந்து லீவாக இருந்தது. ஸோ அதில் பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. By the type of by the time of recording this வீடியோன்னு பார்க்கும்போது யூரியம் euro market and U K market வந்துட்டு யூகே மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லைட் பாசிட்டிவாக இருக்குது, euro market slight negative. So எதுவுமே ஒரி பண்ணிக்க அளவு கிடையாது. Just flat, near flat அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். மற்றபடி ஓவராலாக பார்க்கும்போது மார்க்கெட் வந்து வியூஸ் வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி கிடையாது. ஓகே யோஸ், I hope இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். See next video. Until bye. Thank you.